ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நிகமகல்பதரோ கலிதம்பலம் சுகமுகா தமிர்தத்ரவ சம்யுதம் விபத பாகவத ரசமாலயம் மூருகோ ரசிகாகா பூவிபாகாகா. நாராயணம் நமஸ்கிருதம் நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோஜய முதீரயேத். குளந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரும் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொரு பெருநிலமளிக்கும் வளந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா எனும் நாமம். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கைரேகையும் திருமணமும். வாழ்க்கையின் முழுமையான அர்த்தத்தை கொடுப்பதே திருமணம்தான். கைரேகை மூலம் ஒருவருக்கு எந்த வயதில் திருமணம் நடைபெறும், திருமணம் நடக்குமா, மன வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் உண்டா என்பதையெல்லாம் துல்லியமாக சொல்லிவிடலாம். சுண்டு விரலுக்கும் இதய ரேகைக்கும் இடையே உள்ள ரேகை தான் திருமண ரேகை. உதாரணமாக திருமண ரேகையானது இதய ரேகைக்கு அருகில் ரொம்ப பக்கத்திலே இருந்துச்சுனாக்க இருபது வயதில் திருமணம் நடக்கும். நடுவில் இருந்தால் இருபத்தைந்து வயது முதல் முப்பது வயதுக்குள்ளே திருமணம் நடக்கும். சுண்டு விரலுக்கும் அருகில், அதாவது சுண்டு விரலுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா முப்பத்தைந்து வயதுக்கு மேல் தான் திருமணம் நடக்கும். அடர்த்தியான மற்றும் ஒரே நீளமுள்ள இரண்டு ரேகைகள் இருந்தால் அவர்களுக்கு இரண்டு திருமணம் என்று சொல்லலாம். இதில் ஒன்று பிளவுபட்டு மற்றொன்று அடர்த்தியாக நீளமாக இருந்தால் முதல் திருமணம் தடைபட்டு முறிவு ஏற்பட்டு மறு மறுமணம் நடைபெறும் என்று சொல்லலாம். திருமண ரேகையில் குறுக்கு கோடுகள் சின்ன சின்ன கிராஸ் லைன்ஸ் ஏதாவது கிராஸ் ஆச்சுன்னா மன வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும் என்பதை நம்ம சொல்லலாம். திருமண ரேகையானது செங்குத்தாக நேராக இருந்தால் மன வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இதே வந்து திருமண ரேகை நேராக இருந்தால் அரேஞ்ச்டு மேரேஜ், லேசாக சுண்டு விரல் பக்கம் சாய்ந்திருந்தால் லவ் மேரேஜ். இதே வந்து இந்த பக்கம் க சுண்டு விரலுக்கு ஆப்போசிட் சை சாய்ஞ்சிருந்தால் அவங்க வந்து திருமண வாழ்க்கையை மன வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிறதும் லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதையும் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத அது அறிவுறுத்தும். இந்த திருமண ரேகையானது ஒரு ரேகை வந்து ரொம்ப அடர்த்தியாக நேராக நீளமாகவும் மற்றொரு சிறு ரேகை சின்ன ரேகையாக அதில் பாதி சைஸு இருந்தால் அவங்க வாழ்க்கை துணையை தவிர வேறு ஒருவருடன் பாசமாக இருக்கிறார் என்பதை குறிக்கும். திருமண ரேகைக்கு கீழ் நோக்கிய இருதய ரேகை கொஞ்சம் வந்து லேசாக வளைந்து காணப்பட்டால் அவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல கவனம் தேவை. ஒரே ஒரு நீளமான திருமண ரேகை இருந்தால், அடர்த்தியான நல்ல நீளமான திருமண ரேகை இருந்தால் அவங்க திருமண வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.